ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். December மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். magaram Rasi. மகர ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் தொழில் ரீதியாக சுமாராக இருக்கும். எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைக்காது. இதனால் மிகுந்த மன வருத்தமடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் இனிமையான தருணங்களை செலவிட முடியும் மற்றும் உடல் உறவு வலுவடையும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். நிறைய சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். பொதுவான பலன்கள். நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் உடனடியாக கிடைக்க வாய்ப்பில்லை. நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். என்றாலும் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறலாம். உங்கள் புதுமையான யோசனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக செயல்படுவார்கள். தொழில் செய்ய திட்டமிடுபவர்கள் உங்கள் தொழிலை தொடங்க இதுவே சரியான நேரம். ஏற்கனவே வியாபாரத்தில் இருப்பவர்கள் இந்த காலக்கெடுவில் பெரும் வெற்றியை பெறலாம். இந்த மாதம் கூட்டு தொழில் ஈடுபட வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவார்கள். காதலர்கள் துணையுடன் சிறந்த தருணங்களை அனுபவிக்கலாம். உங்கள் உறவில் மூன்றாம் நபரின் ஆலோசனையை பெற வேண்டாம். கணவன் மனைவி மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான திருமண உறவை பேணுவார்கள். மகர ராசிக்காரர்களின் நிதிநிலை மிகவும் மேம்படும். உங்கள் நிதியை மேம்படுத்த குடும்ப நபர்கள் ஆதரவு அளிப்பார்கள். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வியில் சாதனைகளை புரிய அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்ப உறவு. காதலர்கள் தங்கள் நேரத்தை ஒன்றாக செலவழிக்கும் வாய்ப்பு கிட்டும். தங்கள் உறவு தொடர்பான மூன்றாம் தரப்பு ஆலோசனையை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி மகிழ்ச்சியான மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கலாம். பெரியவர்களுடனான உங்கள் உறவு சிக்கலானதாக இருக்கும். எனவே அவர்களிடம் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுடனான உங்கள் உறவு அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சூரியன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் உங்களின் நிதிநிலை நன்றாக இருக்கும். மேலும் உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். இது உங்கள் நிதி வளர்ச்சியை பிரதிபலிக்கும். உங்கள் நிதி வளர்ச்சிக்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவ பெறுவீர்கள். சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு சரியான காலக்கெடுவாகும். இந்த மாதம் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. அவ்வாறு செய்தால் உங்கள் பணத்தை இழக்கும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் நிதிநிலை மேம்பட சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் முயற்சிக்கான அங்கீகாரம் பெற நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். என்றாலும் உழைப்பின் பலனை நீங்கள் இறுதியில் அனுபவிப்பீர்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு அலுவலக நிர்வாகத்தில் வலுவான ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் சக பணியாளர்கள் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டிகளாக இருப்பார்கள். உற்பத்தி தொடர்பான துறையில் பணிபுரியும் மகர ராசி அன்பர்களே, உங்களின் கடின உழைப்புக்கான கிரெடிட்களை பெறுவதற்கான அருமையான நேரம் இது. என்றாலும் உங்களின் ஊதிய உயர்வுக்கு சிறிது கால தாமதமாகும். ஐடி மற்றும் ஐடிஇஎஸ் துறைகளில் பணிபுரிபவர்கள் உங்கள் நிர்வாகத்திடம் இருந்து ஊதிய உயர்வு பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டும். கல்வித்துறையில் பணிபுரியும் மகர ராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இது உங்கள் செயல்திறனை மதிப்பிடும் நேரம். இருப்பினும் அதற்கான பலன் கிடைக்க சற்று தாமதமாகும். மருத்துவர்கள் நல்ல பெயரையும் புகழையும் சம்பாதிக்கும் நேரம். நீங்கள் நோயாளிகளுக்கு சிறப்பாக சேவை செய்ய அனுகூலமான நேரம். சட்ட நிபுணர்களின் முயற்சிகள் வாடிக்கையாளர்கள் மற்றும் நீதிமன்றத்தால் மிகவும் பாராட்டப்படும். உங்கள் வாடிக்கையாளர்கள் மூலம் நீங்கள் நல்ல வருமானம் பெறுவீர்கள். சினிமா மற்றும் ஊடக வல்லுநர்கள் நன்றாக பணம் சம்பாதிப்பதற்கும் நிறுவனங்களில் உங்கள் நற்பெயரை அதிகரிப்பதற்கும் இது ஒரு ஜாக்பாட் நேரம். உங்கள் பணி சிறப்பாகவும் பாராட்டத்தக்கதாகவும் இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெற சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில். சொந்த தொழில் நடத்த நினைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக உள்ளது. ஏற்கனவே தங்கள் தொழிலை நடத்தி வருபவர்கள் இந்த காலகட்டத்தில் பெரும் செழிப்பையும் வளர்ச்சியையும் எதிர்பார்க்கலாம். தற்போது எந்த ஒரு கூட்டாண்மை முயற்சிகளிலும் நுழைவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. தொழில் முனைவோருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் கிரக நிலைகள் சாதகமாக உள்ளது. இந்த வாய்ப்பை இப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் விரைவில் குறிப்பிடத்தக்க சாதனைகளை எதிர்பார்க்கலாம். இந்த கட்டத்தில் எந்த ஒரு கூட்டு வணிக முயற்சிகளிலும் நுழைவதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதிகாலையில் தியானம் செய்வதன் மூலம் உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். வயிற்றில் அரிப்பு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். எனவே வெளி உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். உங்கள் உங்கள் ஆரோக்கியம் சிறந்து விளங்க புதன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கல்வி கற்கும் மகர ராசி அன்பர்கள் தங்கள் கல்வியில் சிறந்து விளங்க கூடுதல் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். கெட்ட நட்பை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். பிந்தைய தர மாணவர்கள் நல்ல கல்வி வளர்ச்சியை காணலாம். வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் மாணவர்களுக்கு தங்கள் எண்ணம் நிறைவேறும் வகையில் விசா கிடைக்க இதுவே சரியான நேரம். ஆய்வு மாணவர்கள் ஆய்வறிக்கையில் ஒப்புதலுக்காக பொறுமை காக்க வேண்டும். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன் சிறிது தாமதத்துடன் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்கள் ஆய்வறிக்கையை முடிக்க உங்கள் பேராசிரியர்களிடமிருந்து அனைத்து வகையான ஆதரவையும் பெறுவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்க அங்காரகன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.